புதுச்சேரியில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு புதுச்சேரி அரசு பேருந்து கட்டணத்தை உயர்த்தி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி குளிரூட்டி வசதி அல்லாத நகர பேருந்துகளுக்கு குறைந்தபட்ச கட்டணம் ஐந்து ரூபாயில் இருந்து ஏழு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதிகபட்ச கட்டணம் பதிமூன்று ரூபாயில் இருந்து பதினேழு ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. குளிரூட்டி வசதி உள்ள நகர பேருந்துகளில் குறைந்தபட்ச கட்டணம் பத்தில் இருந்து பதிமூன்று ரூபாயாகவும் அதிகபட்ச கட்டணம் இருபத்தாறில் இருந்து முப்பத்து நான்கு ரூபாயாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் குளிரூட்டப்பட்ட சொகுசு பேருந்துகளுக்கு குறைந்தபட்ச கட்டணமாக இதுவரை பன்னிரண்டு ரூபாய் வசூலிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது பதினாறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. குளிரூட்டப்பட்ட மற்றும் விரைவு பேருந்துகள் புதுச்சேரி எல்லைக்குள் கிலோமீட்டருக்கு ஒரு ரூபாய் முப்பது காசுகள் வசூலிக்கப்பட்ட நிலையில் இனி ஒரு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகளாக வசூலிக்கப்படும். புதிய கட்டண விகிதப்படி கடலூரில் இருந்து புதுச்சேரி செல்வதற்கான கட்டணம் இருபது ரூபாயில் இருந்து இருபத்தைந்து ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட பேருந்து கட்டணம் உடனடியாக நடைமுறைக்கு வருவதாக புதுச்சேரி போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது.